ஜோதிடத்தில் பரிவர்த்தனை யோகம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலையைக் கொண்டு அவற்றின் மாற்றங்களுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான யோகமாகும். இந்த யோகத்தின் மூலம் ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் கடந்து செல்லும் பரிணாமத்தை, கிரகங்கள் ஏற்படுத்தும் மாற்றங்களை புரிந்து கொண்டு அந்த மாற்றங்களுடன் சமநிலைபட மனப்பாங்கினையும் பரிவையும் வளர்க்க முடியும். இது எந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலும் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை எதிர்கொள்ளும் திறனை வளர்க்க உதவும். ஒரு கிரகத்தின் ஒரு குறிப்பிட்ட நிலையை அல்லது அதன் நிலையை மாற்றுவது என்று பொருளாகும். இது ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு பரிணாமத்தை குறிக்கிறது. இதில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கிரகங்கள் மற்றும் ராசிகள் அல்லது அவற்றினிடம் மாற்றமடைந்தால் அதனால் ஏற்படும் மாற்றங்களை அடையாளப்படுத்த முடியும். இதன் மூலம் ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற மாற்றங்களை, குறிப்பாக அவன் வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களை அறிந்து கொண்டு அதை பொறுத்து கொண்டு பண்பட்ட முடிவுகளை எடுக்க முடியும். பரிவர்த்தனை யோகம் உருவாகும் போது கிரகங்களின் நிலை என்ன ஆகும்? ஜோதிடத்தில் பரிவர்த்தனை யோகங்கள் குறிப்பாக கிரகங்களின் மாற்றத்தின் போது தோன்றும். உதாரணமாக சூரியன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஒரே பதி அல்லது இடத்தில் இணைந்திருந்தால் இது பெரும்பாலும் பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்தும். இது ஒரு நன்மையான யோகமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அது அந்த மனிதனுக்கு சகோதரத்துவம், விருத்தி மற்றும் பாராட்டுகளை அதிகரிக்க உதவும். ராசிகளின் இடமாற்றங்கள், அந்தர ராசி பரிவர்த்தனை கூட பரிவர்த்தனை யோகத்திற்கு அடையாளமாக இருக்கின்றன. இது மனிதன் வாழும் சூழல் அல்லது வாழ்க்கையில் பரிணாமத்தை ஏற்படுத்தும். இந்த பரிமாற்றம் மனிதன் வாழ்க்கையின் புதிய நிலைகளுக்கு அடைய வழிகாட்டும். கிரகங்களின் பகுதி மாற்றங்கள், கிரகங்கள் இடமாற்றம் அல்லது பரிவர்த்தனை வாழ்க்கையில் புதிய வட்டாரங்கள், பணிகள் அல்லது திட்டங்களை தொடங்க உதவும். இந்த மாற்றங்கள் மனிதனின் குணாதிசயத்தை மேலும் நேர்மையாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்ற முடியும். பரிவர்த்தனை யோகத்தின் பிரதான வகைகள் பார்ப்போம். கும்பகுண்டலம். இந்த யோகம் இரண்டு கிரகங்களின் சூரியன் மற்றும் சந்திரன் இடமாற்றத்தை குறிக்கிறது. இந்த யோகத்தை பெற்றவர்கள் சமயபுரம் மற்றும் தெய்வீக பரிணாமத்தை அனுபவிப்பார்கள். சரஸ்வதி யோகம். இந்த யோகம் மனுஷன் தன் உலர்த்தத்தில் நம்பிக்கையுடன் வளர்ச்சியடையும் போது உருவாகும். இது மனிதன் சிந்தனை மற்றும் உள்ளார்ந்த ஆற்றல்களை அதிகரிக்கும் யோகமாகும். ராஜயோகம். இது மிகவும் முக்கியமான பரிவர்த்தனை யோகமாக கருதப்படுகிறது. இதில் பல முக்கிய கிரகங்களின் அசர்வு மற்றும் நடத்தை மனிதனின் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது அச்சடக்கம், செல்வம், உயர்வு, பதவி ஆகியவற்றிற்கு வழிகாட்டுகிறது. பரிவர்த்தனை யோகத்தின் பயன்கள் பற்றி பார்ப்போம். பரிவர்த்தனை யோகம் ஜோதிடத்தின் மூலம் ஒருவரின் வாழ்க்கையை மேம்படுத்துகின்றது.
இது அவனது செயல்களை அதிகரித்து பரிகசங்கள் மற்றும் புதிய முன்னேற்றங்களுக்கு வழிகாட்டும். இந்த யோகம் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றது. அதன்படி மனிதன் தனது உள்ள உணர்வுகளை மாற்றி அதன் மூலம் ஆன்மீக ரீதியில் உயர்வடைந்திட முடியும். சில நேரங்களில் வாழ்க்கையில் பெரிய வேலையினை பெற்று வர வழிவகுக்கின்றது. இது கிரகங்களின் சமநிலையை பாதிப்பதன் மூலம் தனிப்பட்ட முறையில் பெரும்பான்மையாக நிறைவு பெறும். இதனால் சமூகம் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் பார்ப்போம். ஜோதிடத்தில் பரிவர்த்தனை யோகம் வாழ்க்கையின் பல்வேறு தளங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் சமூக, குடும்ப, தொழில் மற்றும் ஆரோக்கியம் வாழ்ந்திட ஒருவருக்கு தேவையான புதிய ஆரம்பங்களை வழங்குகிறது. ஜோதிடத்தில் பரிவர்த்தனை யோகம் என்பது கிரகங்களின் இயக்கங்கள், அவர்கள் இடமாற்றங்கள் மற்றும் அவர்களின் இந்நிலைகள் மூலம் உருவாகும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக வழியாகும். இது மனிதனின் வாழ்க்கையை புதிய பரிமாணங்களுக்கு மாற்றி அவனை மேம்படுத்தும் திறன் பெற்றிருப்பதாக கருதப்படுகிறது.